அன்பான தமிழ் மக்களே, வாழ்த்துக்கள், வணக்கங்கள். God bless you all. கத்தாருடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயிலர் ஃபெயிலர் ஆச்சு பார்த்தீங்களா? அதை குறித்த ஒரு தகவல்கள். அதாவது உலகத்திலேயே இஸ்ரேல் டெக்னாலஜி அடிக்க முடியாது. இஸ்ரேல் என்று சொன்னால் உலகமே இஸ்ரேலை குறித்து பார்க்கிறது, பேசுகிறது. இஸ்ரேலுடைய அந்த உயர்தரமான அந்த டெக்னாலஜிக்கல் ஐடியாஸ், அவங்களுடைய இன்னோவன்ஸ், அவர்களுடைய புதிய புதிய படைப்புகள், புதிய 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 கண்டுபிடிப்புகள், இவைகள் எல்லாமே உலகம் கண்ணார பார்க்கிறது. இதை குறித்து பைபிள் என்ன சொல்கிறது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஞானமும் விவேகமும் உள்ள ஜாதி ஜனங்களாக இருப்பார்கள் என்று பைபிள் தீர்க்க தரிசனம் சொல்கிறார். இன்னைக்கும் உலக அளவில் நீங்கள் பார்க்கும்போது டெல் அவிவில் ஸ்டார்ட் அப் நேஷன் அங்கே தான் இருக்குது. அந்த ஸ்டார்ட் அப் நேஷனில் உருவாகிற புதிது புதிதாக கண்டுபிடிக்கிற அந்த டெக்னாலஜிக்கல் ஐடியாஸ் எல்லாம், அந்த டெக்னாலஜிக்கல் ஷேரிங் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதம். உலகத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு எண்ணங்களை தவிர எந்த எண்ணங்களும் இஸ்ரேல் மக்களுக்கு இருக்காது. அவர்கள் நன்றாக உழைப்பார்கள், இராணுவ பயிற்சிகளை எடுப்பார்கள், தங்களுடைய சொந்த நாட்டுக்காக புதிது புதிதாக யோசித்து புதிது புதிதாக எதையா எதையாவது செய்யணும், எதையாவது சாதிக்கணும், கண்டுபிடிக்கணும், அதை உலகத்துக்கும் உலகத்துக்கும் அந்த டெக்னாலஜியை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்கள் தான் இந்த இஸ்ரேலர்கள். சமீபத்தில் கத்தாரில் நடந்த அந்த அந்த அட்டாக் நாம் எல்லாரும் பார்த்தோம் பார்த்தீங்களா? உலகமே ஷாக் ஆயிடுச்சு. ஷாக்கான ஒரு விஷயம்தான், ஒரு அதிர்ச்சியான விஷயம், ஒரு ஆச்சரியமான விஷயம். அழகா அழகா பதினைந்து விமானங்களுடன் அழகா உள்ள போனாங்க, தாக்குதல் நடத்தினாங்க, எந்த சேதங்களும் இல்லாமல் அவ்வளவு துல்லியமாக ரிட்டர்ன் வந்தாங்க பார்த்தீங்களா? இது வந்து இதுல அவர்களுடைய ஞானம் இருக்கிறது. அதுல ஆண்டவர் கடவுள் கொடுத்த அந்த விவேகம், ஞானம், விவேகம். இது வந்து ஒரு இஸ்ரேலுடைய சீக்ரெட் ஆபரேஷன் என்றும் சொல்லப்படுகிறது. ஆபரேஷன் இதுல ஒரு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அது என்ன கேள்வின்னா, அமெரிக்கா கிட்டே இந்த கேள்வியை கேட்டாங்க, இஸ்ரேல் இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம வந்து அட்டாக் பண்ணியிருக்கிற. ட்ரம்ப் கிட்ட கேட்கும்போது ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி, சரி நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸ் தான் அவர் அவர் கொடுத்துருக்கிறார். ஆக இதை ட்ரம்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பரிமாறிக்கொண்டார்களா என்பது நமக்கு இன்னும் அந்த அளவு தெளிவான தகவல்கள் கிடைக்கல என்பதுதான் உண்மை. இதுல என்னன்னா, கத்தாருடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் அதுல மண்டை தூவிருக்கிறாங்க. அதில் மிளகா பொடியை என்ன பண்ணிட்டாங்க, அழகா தூவி விட்டு கத்தாருக்குள்ளாடி இப்படி இஸ்ரேல் இராணுவம் அழகா நுழைஞ்சிருக்கிறது. அந்த அந்த டெக்னாலஜியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன யோசிக்கிறீங்க? அந்த டெக்னாலஜிக்கல் ஐடியா பற்றி பாருங்க.
யாருமே இது செய்ய முடியாது. ஒரு குட்டி நாடு, ஒரு சின்ன நாடு, இந்த அளவு செய்ய முடியாது. டிஃபென்ஸ் சிஸ்டத்துல இவர்களுடைய அந்த விமானங்கள் பறக்கிறது தெரியாம அழகா போகணும். கத்தாருடைய ராணுவ கட்டமைப்பு என்று சொல்லும் பொழுது அங்கேயும் air defence system defence system நல்லா தான் இருக்குது. அதாவது அமெரிக்காவுடைய பேட்ரியாட் சிஸ்டம் அங்கே நல்ல முறையில இயங்கி கொண்டிருக்கிறது. நார்வே நாட்டினுடைய நாசம்ஸ் அப்படிங்கிற அந்த வான் அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் அதுவும் அங்கே நல்ல முறையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் இதையும் தாண்டி கத்தார்ல வந்து எம் எஃப் பிப்டீன் ரக போர் விமானங்கள், ரஃபேல் ரஃபேல் டைஃபூன் என்ற விமானங்கள் போன்ற எல்லாமே நிறைய இருக்குது. இஸ்ரேலுடைய இந்த விமானங்கள் அவர்களுடைய அந்த கத்தாருடைய வான்பரப்பு வழியாக பறக்கும் பொழுது அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சைலன்ஸ் பண்ண வச்சாங்க வச்சாங்க பாத்தீங்களா? ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால ஒண்ணுமே பண்ண முடியல பாத்தீங்களா? அதை வந்து மியூட் பண்ணிட்டாங்க. எந்த விதமான ஒரு தகவலும் கிடைக்காத அளவுக்கு ஒரு டெக்னாலஜியை கையாண்டுருக்காங்க பாத்தீங்களா? அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது எந்த நாட்டிலையுமே யாருமே செய்ய முடியாது என்று சார் எல்லாரும் எல்லாராலும் சொல்லப்படுகிறது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதுல இதுலயே நல்லா புரியுதா? ஞானமும் விவேகமும் உள்ள ஜாதி. உலக சரித்திரத்துல போய் பாருங்க, புதுமையான கண்டுபிடிப்புகள், உலகத்தினுடைய பழம்பெருமையான கண்டுபிடிப்புகள் எல்லாமே முக்கால் சதவீதம் யூதர்களுடையதாக இருக்கும். இப்ப இந்த கத்தார் என்ன சொல்லுது தெரியுங்களா? ரேடாரில் சிக்காத எஃப் தேர்ட்டி ஃபைவ் வார் பிளைட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் யூஸ் பண்ணியிருக்குது. F thirty five war flight என்பது ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபிளைட் என்று சொல்லப்படுகிறது. அது அமெரிக்கா கிட்ட அவங்க வாங்குறது. ஸோ அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க? மாடர்னைசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. மாடர்னைசேஷன் என்று சொல்லும் பொழுது நவீனப்படுத்துதல். அந்த இவங்களுடைய அந்த டெக்னாலஜிக்கல் ஐடியாவை எஃப் தேர்ட்டி ஃபைவ் வார் ஃபிளைட்ல அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க? இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இன்சர்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாங்க? அழகா உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இதனால தான் யாராலையும் என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. உலகமே பேசுது பாருங்க, கண்டுபிடிக்கவே முடியல. சைலன்ஸ், ரொம்ப சைலன்ஸ், ரொம்ப சைலன்ஸாக இருக்கு. யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை, யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு top level attack, technology, sensor, technological idea, இது எல்லாமே இஸ்ரேலுடைய அந்த ஞானத்தையும் விவேகத்தையும் காட்டுகிறது. இஸ்ரேல்னு சொன்னால் அது ஒரு தனி சிறப்பு. இது பைபிளோடு கூட ஒப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சிலவங்க இது நம்புவாங்க, சிலவங்க இது நம்புறதில்லை. ஓகே, நம்புறதும் நம்பாததும் அவங்கவுங்க விருப்பம். ஆனால் தீர்க்க தரிசனங்கள் அது அப்டேட் ஆகி நிற்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இங்க ஒரு குட்டி நாடு, ஒரு குட்டி நாடு, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் சுற்றி இருக்கக்கூடிய மையத்தில் இஸ்ரேல் நாடு இருக்கிறது. ஏன்னா அவங்க மூணாவது முறை தான் அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக வந்திருக்காங்க. மூன்றாம் முறை இஸ்ரவேல் மீண்டும் அவர்களுடைய தேசத்துக்கு வந்திருக்கிற அப்படின்னால அவர்கள் ஜெயித்து கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் எங்கிருந்து ஜெயம் வரும்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. பைபிள் அப்படிதாங்க சொல்லுது. ஞானமும் விவேகமும் உள்ள ஜாதி. நமக்கு எல்லாருக்கும் ஞானம் இருக்கு அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் ஞானம் இல்லையான்னு நீங்க கேட்பீங்க. எல்லாருக்கும் ஞானம் இருக்குது, ஞானம் இருக்குது, விவேகம் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அதிகமாக அவர்களுக்கு உண்டு என்பதை கர்த்தர் நிரூபிக்கிறார். மீகா தீர்க்க தரிசனம் பாருங்க, அஞ்சு எட்டு. மீகா அஞ்சு எட்டுங்கிறது கிமு அறுநூ கிமு எழுநூத்தி ஐம்பதுல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். அவர்களை குறித்து யாக்கோபிலே மீதியானவர்கள் சிங்கம் காட்டு மிரு காட்டு மிருகங்களுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகும் அப்படின்னு இருக்குது. சிங்கத்தை ஒப்பிட்டு தான் அவர்களை அவர்களை குறித்து தீர்க்க தரிசனம் இருக்கிறது. கி கிமு எழுநூத்தி ஐம்பதுல உள்ள மீகா என்கிற ஒரு குட்டி யூத தீர்க்கதரிசி சொன்னது. அது இன்னைக்கு நம்ம நாட்கள்ல லைவா இருக்கு பாத்தீங்களா? தீர்க்க தரிசனங்கள் அந்த அளவு சரியாக இருக்கிறது. நம்ப முடியுமான்னு பாருங்க. நம்ப முடியலன்னா விட்டுருங்க, அதை அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம். மீண்டும் யூதர்கள் அவர்களுடைய அந்த மூன்றாம் தேவாலயத்துக்கான ஒரு பெரிய போராட்டம் தான் இப்ப நீங்க பார்க்கறது. ரைட் கான்ஃப்ளிக்ட்னு சொல்லுவாங்க. Right battle for the third temple, மூன்றாம் தேவாலயம். அது உலகத்துல மலரணும், அது கட்டப்படணும். அது பைபிள் தீர்க்க தரிசனம். அது யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. அது God bless you all. நன்றிகள்.